ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். Welcome to Bala's kitchen. இன்றைக்கி பாலாஸ் கிச்சனில் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம், கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாக. எங்களுக்கு பண்டிகை இல்லை, இருந்தாலும் நம்ம வீட்டில் ஒரு குட்டி லிட்டில் கிருஷ்ணா இருக்கார். அவருக்காக நம்ம இன்றைக்கி இந்த ரெசிபி பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
சிகப்பு அவல் வச்சு வெள்ளை அவல் பண்ண போகிறோம், ஸ்வீட் அவல் பண்ண போகிறோம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் சிகப்பு அவல் எடுத்து வெந்நீரில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்கான அவல், அதனால் நான் வெந்நீரில் ஊற வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட லேஸ் அவல் இருந்தால் நீங்கள் பச்சை தண்ணியில் கூட கழுவி வச்சுக்கலாம். இது திக் அவலுங்கிறதுனால நான் வெந்நீரில் ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறிடுச்சு, எடுத்து வச்சுருக்கேன். நெய் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து வெள்ளை சர்க்கரை. வெல்லமாக இருந்தால் நீங்கள் வந்து முக்கால் கப் எடுத்துக்கோங்க. இது வெள்ளை சர்க்கரைங்கிறதுனால நான் முக்கால் கப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்திருக்கேன். இது வந்து திராட்சை, முந்திரி, ஏலக்காய் பொடி, கொஞ்சம் தேங்காய். அந்த தேங்காவை நான் அரைச்சி சேர்த்துக்க போகிறேன். பொருட்கள். இது வந்து புளி அவல். அதுக்கு வந்து நான் அதே டம்ளரில் ஒரு டம்ளர் வெள்ளை அவல் இருக்கும் இல்லையா, நார்மல் அவல், அதை எடுத்து லேஸ் அவல் இது. இதையும் நான் தண்ணியில் கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் மஞ்சள் பொடி, உப்பு. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி தான் நம்ம சேர்க்க போகிறோம். உங்களால் ஃப்ரெஷ்ஷாக அரைக்க முடியல அப்படின்னா சாம்பார் பொடி கூட நம்ம சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்க போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா கொத்தமல்லி விதை இது ஒரு ஸ்பூனு, வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நான் 4 மிளகா எடுத்திருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, மிளகு 1/4 ஸ்பூனு, வெந்தயம் 1/4 ஸ்பூனு, கொஞ்சமாக வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் கொத்தமல்லிக்கு ஈக்குவலாக நான் எள் எடுத்து வச்சுருக்கேன். எங்களுக்கு எள்ளு ஃப்ளேவர் பிடிக்குங்கிறனால எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வெள்ளை எள்ளு கூட எடுத்துக்கலாம். கருவேப்பிலை, 2 கட்டி பெருங்காயம். இதை நாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடர் பண்ணிக்க போகிறோம். பண்ணிவிட்டு நம்ம தாளிக்கும் போது பார்க்கலாம். இதையும் நம்ம தாளிக்கும் போது பார்க்கலாம். அந்த வெல்லத்தை கரையை விட்டு எடுத்துக்கணும். வெள்ளை சர்க்கரையை கரையை விட்டுட்டு பார்க்கலாம். புளி அவலுக்கு புளி சொல்ல மறந்துட்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதையும் நாம் கரைச்சி எடுத்துக்கலாம். முதல் வெள்ளை அவல் ஸ்வீட் அவல் செய்ய போகிறோம். அதுக்கு நான் 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இதில் நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி திராட்சையை வறுத்து இதே நெய்யில் நாம் எடுத்து வச்சுருந்த தேங்காவை நான் அந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இதை நாம் சேர்த்துக்கலாம். நான் வெல்லத்தை கரைச்சிட்டேன். ஒரு சின்ன கட்டி இருந்து அது கரையவே இல்லை. இதை நாம் இந்த தேங்காயில் சேர்த்துக்கலாம். வெல்லத்தை சேர்த்துட்டேன். இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த ரெட் அவலை சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா பெரட்டி கொடுக்கலாம். பெரட்டிட்டு பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் நான் சிம்மில் வச்சுருந்தேன். நல்லா வதங்கிடுச்சு. இதில் நான் வறுத்து வச்சுருந்த முந்திரி திராட்சை ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டேன். நம்மளோட சுவையான சிகப்பு வெள்ளவல் தயார். இப்போ புளி எவ்வளோ தாளிச்சிடலாம். புளியை நான் கரைச்சி வச்சுருக்கேன். அந்த வறுத்ததை பொடிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துனா நல்லாயிருக்கும். வெல்லம் வச்சுருக்கேன். மஞ்சள் பொடி, உப்பு அவ்வளோலாம் வச்சுருக்கேன். நான் ஒரு வாணலியில் 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். இதில் கடுகு தாளிச்சுக்கலாம்.
மீதியெல்லாம் நம்ம வறுத்தே போட்டோம். நான் கொஞ்சமாக வேர்க்கடலை மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம புளியை சேர்த்து உப்பு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு பார்க்கலாம். புளி நல்லா பச்சை வாசனை போக கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம இந்த வெள்ளைக்கட்டியும் இந்த பொடிச்சதையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 செகண்டு, ஏன்னா வறுத்து தான் போட்டிருக்கோம். 2 செகண்ட் கொதிச்சோடனே நம்ம ஊற வச்சுருக்கிற அவலை சேர்த்துக்கலாம். இதுலேயே உப்பு மஞ்சள் பொடி சேர்த்துட்டேன். தேவையானது சேர்த்துக்கோங்க.
நான் அவலை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி கொடுத்தேன். நம்மளோட சுவையான புளி அவலும் தயாராகிடுச்சு. இதுலேருந்து நீங்கள் எதையும் தூக்கி போட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எதுவுமே இல்லை, ப்ளெயினாக இருக்குது. நம்ம எல்லாத்தையும் வறுத்து அரைச்சிட்டோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணாதவங்க. Thank you friends. Om Sairam.